Welcome to everybody. வாங்க வாங்க, இங்கே பாருங்க, நம்ம ஊரில் கிராமத்தில் வில்லேஜில் கிணத்துலேருந்து நீர் இறைப்போம்ல, அந்த நீர் வந்து ஃபுல்லானோன்னு வந்து வயலுக்கு போகிற வாய்க்காலில் டபக்குன்னு கொட்டிடும். ஆ அது மாதிரி இங்கே கீழே இருந்து போகிற வாட்ரு மேலே போகுது. அது ஃபுல்லானோடனே என்ன ஆகும்? ஃபுல் வெயிட் ஆனோடனே கீழே பாருங்க, அருமையாக அந்த எல்லோ போர்டில் ஒரு வாட்ரு ஓவர்ஃபுல் ஆகிற வாட்ரு கீழே வ- வழிஞ்சிட்டு இருக்கு. அது வந்து கீழே ஊத்தையில் அது ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு. பாரு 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 பாரு, ஊத்துச்சா? வெரி குட், வெரி நைஸ். இல்ல, இதுதான் பசங்களுக்கு அது ஒரு கேம். அது இதுல பசங்க தண்ணியில விளையாடுவாங்க. அந்த இடத்துல போய் உட்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி வந்து அவங்க மேல ஒ- ஒரு வாட்டர் போனோடனே, நம்ம மைசூர்லலாம் பிருந்தாவனத்துல வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி அருமையா இருக்கு பாருங்க. அற்புதமா இருக்கா? வெரி நைஸ் இல்ல? பிள்ளைங்க விளையாடுறாங்க பாருங்க. அதுல போய் அந்த தண்ணியில தொட்டு மீன் மீன் வந்து தண்ணிக்குள்ள மீன் தண்ணிக்குள்ள போற மாதிரி நிறைய மீன்களோட படம் இருக்கு பாருங்க. மீன்களோட படம் இருக்கா? அதுல புள்ள குட்டி எல்லாம் விளையாடுறாங்க. ஆஹ் அருமையா இருக்குல்ல? ஆஹ் அது வருதா தண்ணி விளையாடுது. அதுக்கு சந்தோஷமா வெரி ஹாப்பியா இருக்கு. பயங்கர ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா அது விளையாடையில அந்த பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுக்கு. இல்ல, அருமை இல்ல? உம். உம். இருக்குல்ல? இது வேலை ஃபுல்லாகி தண்ணி கொட்ட போகுது பாருங்க. ஆ, எத்தனை பிள்ளைங்க சந்தோஷமா விளையாடுறாங்க. ஆ, இதுதானே வேணும். மழலை செல்வங்கள் வந்து ஓடி ஆடி விளையாட. ஆ, அருமையா இருக்கு பாருங்க. அந்த ஃபுல்லாயிடுச்சுன்னா அது தண்ணி ஊற்றும். அது ஊற்றும் பாருங்க. அது கிட்டக்க தண்ணி ஊற்றும் பாருங்க. ஃபுல்லானோடனே பயங்கரமா கிட்டக்க க்ளோஸ் அப்ல ஊற்ற போகுது. இப்போ ஃபுல்லாயிட்டு ஊற்ற போகுது. எந்த ஹோல்ல தண்ணி வரும்? வெரி குட், வெரி நைஸ் இல்ல? சூப்பர், சுகமா இருக்குல்ல? ஆ, நம்ம குட்டி பாருங்க. இந்த குட்டிக்கு அது சரியா உட்காந்து விளையாட இல்லை. அவங்க அம்மா வந்து நம்ம பிள்ளைங்க தவக்கையில் இந்த குப்புற பொருளையில எல்லாம் ஃபோட்டோ எடுப்போம்ல, அருமையாக இருக்கு பாருங்க. அருமையாக போஸ்ட் கொடுக்குறாங்க. ஆ குட்டி அழகாக போஸ்ட் கொடுக்குறாங்க. Very nice, cute.
ஃபாரின்னாலே மரம், மரங்களுடைய அழகு தான். ம் ஐஸ் பாருங்க, ஐஸ் கொண்டு வந்து தேவையில்லாத ஐஸ் பூரா பாருங்க, எவ்வளோ ஐஸு கொட்டிருக்காங்க. அந்த பையன் எடுத்து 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 அதை இது மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கான் இல்ல. இதெல்லாம் ஒரு பிளேயிங். ஐஸ் எப்போ பார்த்தாலும் இந்த இடத்துல கொட்டிடுவாங்க. பசங்க வந்து ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா விளையாடுவாங்க. ம் இப்போ இந்த வாட்டர் கொட்ட போகுது, கொட்ட போகுது, கொட்ட போகுது, கொட்ட போகுது, ஃபுல்லாயிடுச்சு. ஆ கொட்டுதா? ஆ சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கு. இந்த மரம் பாருங்களேன், இந்த மரத்தில் ஃபுல்லாக லைட்டிங். நல்லா என்ன சொல்கிறது, நம்ம கட்டுவிரியன் பாம்பு மாதிரி மரம் பாருங்க. ஒரு கிளை அந்த மரத்தில் ஆலமரம் மாதிரி எவ்வளோ நல்லா இருக்குல்ல அந்த மரம். அந்த மரம் ஃபுல்லும் லைட்டிங். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆறு மணிக்கு லைட்டிங் போட்டுருவாங்க. ரொம்ப அருமையாக, ரொம்ப அற்புதமாக இருக்கும். Very nice. ஒரு குட்டி வருது, ஒரு குட்டி ஒரு குட்டி டாக் வருது பாருங்க. குட்டி டாக் இல்லை, அழகான அற்புதமான மெரூன் டாக், அழகா இருக்கு பாருங்க. Cute cute cute, very nice.
Hi. <laughs>
நைஸ்ல. அந்த பக்கெட் எடுத்துட்டு இருந்துச்சு விளையாட. நைஸ். சின்ன ஒரு வீடு மாதிரி ஒரு ஹவுஸ், மினி ஹவுஸ் மாதிரி இருக்கு பாருங்க. உள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி நல்லா இருக்குல்ல. அருமை.
வணக்கம் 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 பைரவரே. அழகான அற்புதமான பைரவரின் தரிசனம், அற்புதமான தருணமே. அழகான பைரவரின் அன்பான வணக்கங்கள். வெகு தூரம் வெகு தொலைவு எங்கு பார்த்தாலும் அன்பான உள்ளங்கள், அருமையான உள்ளங்கள், மனித நேயமும் பண்பும் ஒருவரை ஒருவர் மதித்தலும் ஆரோக்கியம் தரும் அற்புதமான பயணத்தில் அழகாக குழந்தைகள் விளையாட அருமையான தரிசனம். எங்கு பார்த்தாலும் அழகின் வடிவம் கூடவே ஆனந்தமான வடிவம் கூடவே அருமையாக பறவைகளின்றே உண்ணும் நபர்களின் அருகே இருந்து பறவைகளின் அற்புதமான ஆனந்தமான தரிசனம், அழகான தரிசனம், அருமையான தரிசனம். காண கிடைக்காது, காண கிடைக்காது, காண கிடைக்காது. வேடந்தாங்கல் பறவைகளே, ஓடுமீன் ஓர வருமீன் வரும் காத்திருக்கும் கொக்கு போல் எங்கள் புறாவுக்கும் சிறிது உணவு தாருங்களே, எங்கள் புறாவுக்கும் சிறிது உணவு தாருங்களே. அற்புதமான அழகான ஆனந்தமான பறவை கூட்டங்களே, அழகின் அழகு இது என்ன? சாலை ஓரம் அன்பான இல்லங்களும் ஹோட்டல் போன்ற வீடுகளும், நம்மூர் போல பஸ்ஸை பாருங்கள், நம்மூர் போல பஸ்ஸை பாருங்கள். அருமையான அழகான ஸ்கூட்டி வேண்டுமா, வாடகைக்கு எடுத்து செல்லலாமே. அழகான தரிசனம், அன்பான தரிசனம், பைரவரின் அருள் காட்சி என்னவென்று சொல்வது. அருமை அருமை அற்புதமான அருமை. குழுகுழுவென்று வெள்ளை வெள்ளேரென்று பைரவரே உங்கள் தரிசனம். நமஸ்காரம் ஐயா, நமஸ்காரம் ஐயா. அருமையான அற்புதமான கும்மியடி பெண்ணை கும்மியடி, குனிந்து கொட்டி கும்மியடி. அற்புதமான தருணம் என்று, அழகான தருணம் என்று, அருமையான நேரத்தில் ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. தரும் பாட்டு தரும் நிலவு, அற்புதமான தருணம் தானே. அழகான அமைதியான செல்வங்களே செல்வங்களே, நிழல் தரும் மரங்களை தேடி வந்தீர்களா? அருமையான பைரவரின் அற்புதமான தரிசனம். எங்கும் பைரவர், தேரிலும் பைரவர், காணும் இடமெல்லாம் பைரவர் பைரவர். குழந்தையை போலே கொண்டாடி மகிழ்கின்றனவே, ஒன்றை தேடி ஒன்றும் கூடி விளையாடுகின்றதுவே.
I give him a fucking.
நல்லா இருக்குல்ல? அருமையாக இடம் தேர்ந்தெடுத்துருக்காங்க பசங்க.